ஏய் இங்கே வா.
இந்த போனா வருஷமா இருக்குமா?
இது எப்படியோ ஓரமாக பார்த்துட்டு போகலாமா, இப்படி போகலாமா?
ம்.
அப்பா
ஆ
வேளாடுப்பா.
விளையாட்டு சாமானா? விளையாட்டு சாமான் எங்கே இருக்குது?
விளையாடவே விட மாட்டேங்கிறாங்களா?
ம் இந்த மிளகா காரமே இல்லை,
விளையாடவே விட மாட்டேன்.
கரெக்டா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
காரம் இல்லாத மிளகா.
நாங்க எங்கடா உங்களுக்கு விளையாடுறது, போய் விளையாடுறது தொலைப்பா. பார்த்தாங்க.
ம்
மெதுவா போ ஜெய், மெதுவா போ.
மெதுவாக போடா, உளுந்திர பொழுதுக்கும் உளுந்துக்கிட்டு கிடக்குற. இதுக்கு எதுவுமே வைக்காம விட்டாச்சு வேற அவனுக்கு அடிபட்ட இடத்துல. ஒன்றரை என்ன பார்க்க சொல்லணும். சரி
யார் அபியவா?
அதை எங்கே போய் பார்க்குறேன், செந்தில தான் பார்க்க சொல்லணும். அவனுக்கு அந்த அக்கறை இருந்தால் தான் பார்த்துருவானே.
இங்க ஸ்நாக்ஸ் இருக்க மாட்டேங்குது.
ம் ஓகேங்க.
என்ன நவாப்பழம் மாட்டேங்குது.
ஆமாம், அந்த பேர் மரம்.
பாப்பா அப்ப சர்க்கஸ் விளையாட்டப்பா.
போய் விளையாடுங்க, என்ன வேணுமோ.
சூடா இருந்தா அப்புறம் விளையாடு. ஆ விளையாடு விளையாடு, சூடா இருக்க போகுது, சூடா இருக்க போகுது எது விளையாண்டாலும். நவாப்பழம் மரம் தான் இருக்கு.
அப்புறம் தான்
ஆ எனக்கு தர.
பிக்கலாமா?
ஆ
பிக்கலாமா? கீழே கிடக்குது. ஆமாம், நவாப்பழ மரம், கொய்யா மரம் எல்லாம் வச்சிடணும்.
எல்லாமே உயர உயரமா இருக்கு.
ம்.
எல்லாமே உயர உயரமா இருக்கு. இங்க பாரு, எங்க பாரு தங்கச்சிய.